ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று கோயம்புத்தூரில் வந்து GST சம்மந்தமாக ஒரு கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்க. அதாவது வானதி சீனிவாசன் அதில் இருக்காங்க, nirmalaseetharaman அதில் இருக்காங்க. எல்லாமே சேர்ந்து தான் அந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. நடத்தின கூட்டத்தில் ஒரு அன்னபூர்ணா அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுடைய அதிபர் வந்து எந்திரிச்சு சில விஷயங்கள் பேசுகிறாரு. அதாவது சீரான GST இல்லாதனால இருக்க நடைமுறை சிக்கலையும் அதனால் அந்த கம்ப்யூட்டரே திணறுது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவர் பேசுகிறார்.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில. ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க GST, input கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சிருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில பாத்தீங்கன்னா பிரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சிருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது, காரத்துக்கு 12ன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லுல ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா GST போட்டு கொடுக்கறது கஷ்டமா இருக்கு. ஒரு பன்னுக்கு GST கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிடுறாங்க, அதனாலதான் அம்மா இங்க அதுக்கு 5% காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டுல ஸ்வீட் காரம் காஃபி அப்படிதான் போகும். அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க.
இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்க ஏத்தி விட்டாலும் சந்தோஷம்.
சார் சார் சார்
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டர் திணறது மேடம் பில் போடுறது. அது அந்த GST ஆபீசருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்ப ஒரே கிச்சன்ல தான் எல்லாம் பண்றாங்க. இன்புட் எடுக்கிறப்ப அதே கேஸ், அதே ஸ்வீட் மாஸ்டர், அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதுல ஆபீசர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.
அந்த இடத்துல எல்லாருமே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தவங்க திருப்பி இன்னொரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுகிறார்.
இன்ஃபேக்ட் நான் மீட்டிங் கூட வரலான்னு நான் வரலைங்க. பேசுறேன்.
இந்த வயதில் வரக்கூடிய பசங்க, தயவு செஞ்சு நான் எந்த பார்ட்டியும்.
அதாவது திரைமறைவில், அதாவது இது அந்த gst சம்மந்தமாக அவர் பேசினதுக்கும் மன்னிப்பு கேட்டதுக்கும் இடையில திரைமறைவில் என்னென்ன பஞ்சாயத்து நடந்துச்சு, என்ன மிரட்டல் நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனை நடந்துச்சுங்கிறது வந்து அந்த நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசனுக்கும் அந்த ஹோட்டல் அதிபருக்கும் தான் வெளிச்சம். வேறு யாருக்கும் எதுவும் தெரிய போகிறதில்லை. ஆனால் வந்து ஒரு ஆள் வந்து gst சம்மந்தமாக ஒரு விஷயத்தை சொன்னால் அதை வந்து அதை களையிறது, அதில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணி விடுறது ஒரு அரசோட கடமை, ஒரு அரசாங்கத்தோடைய கடமை அதுதான். அதை விட்டுவிட்டு கேட்டவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து உச்சபட்ச சர்வாதிகாரம். இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு உகந்த செயலும் கிடையாது. அப்போ இதுனா அவங்களுக்கு ஜாதகமாக மட்டுமே பேசணும் அப்படின்னா அது பிஜேபி செயற்குழு பொதுக்குழுவை கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டியதுதான். gst கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நடத்தினா 4 பேர் 4 விஷயத்தை பேசுவாங்க, நல்லதையும் பேசுவாங்க, கெட்டதையும் பேசுவாங்க, இல்லை எல்லாத்தையுமே உடச்சி பேசத்தான் செய்வாங்க. அதை விட்டுவிட்டு நீ இதை மட்டும்தான் பேசணும், இது சம்மந்தமாக பேசக்கூடாது, அப்படி அதே வரம்பு மீறி பேசிட்டேன்னா நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது சர்வாதிகாரம் தான். இதை வந்து வேறு எப்படி நம்ம சொல்கிறது? இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன்.